காற்று போன போக்கிலே போனாலும் வார்த்தை நிறைவேறும் சகோதரர்.
கமெண்ட்ல போடப்பட்டிருக்கிறது, ஐயா பிள்ளைங்க ஃபேமிலி எல்லாத்துக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, நிறைய குடும்பங்கள் உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுது.
உங்களுடைய கண்ணீரினால் நனைத்து கொண்டிருக்கிறீர்கள். யாருக்கு தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறீங்க. கண்ணீர்.
இன்றைக்கு கிறிஸ்தவ போதகர்கள், பேச்சாளர்கள் என்கிறவர்கள் மக்களை மயக்க பல்வேறு விதமான வழிகளை கையாளுகிறார். அதிலே முக்கியமான ஒரு வழிதான் அழுகை. மேடையிலே ஏறி நின்று அழு அழு என்று சொல்லி அழுவது. சாதாரணமாக பேச வேண்டிய பேச்சை கூட அழுகிற மாடுலேஷன்லே அழுவது போல பேசுவது. இத இதனால் நாங்கள் எப்பொழுதும் மக்களுக்காக அழுது கொண்டே இருக்கிறோம் என்கிறது போன்று ஒரு பிரமையை மக்களுக்கு உண்டாக்குகிறார்கள். இயல்பான மனிதர்கள் எப்பொழுதும் எல்லாம் அழுது கொண்டு இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு எப்பொழுதும் அழுகை வராது. அழுகை வந்தால் அழுவார்கள், அவ்வளவுதான். ஆனால் இவர்கள் தங்களை மேடையிலே அழுகிறதை போல காண்பிக்கிறதுனால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், இவர்கள் எப்பொழுதுமே அழுகார்கள் போல, அழுது ஜெபித்தால் தான் கடவுள் கேட்பார் போல. அப்போ இவர்களிடத்திலே நாம் போனால், இவர்களிடத்திலே நாம் ஒரு காரியத்தை கொண்டு சேர்த்தால் இவர்கள் எப்படியாகலும் அழுது அழுது கடவுளிடத்திலே அந்த காரியத்தை சாதிப்பார்கள். ஆகவே இவர்கள் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள், அழுகிறவர்கள் தான் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்கிறதாக மக்களிடத்திலே ஒரு நம்பிக்கையை பெறுவதற்காக இந்த அழுகிற மாடுலேஷன்லே பேசுகிறார்கள். மட்டுமல்ல, அழுகிற துணியிலே பேசி மக்களையும் உணர்ச்சி வசப்படுத்தி அழ வைக்கிறவர்கள். உதாரணத்திற்கு, முன்பெல்லாம் வீட்டில் சீரியல் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அழுது கொண்டே இருப்பார்கள். காரணம், அந்த சீரியல்கள் எல்லாம் எப்பொழுதும் சோகமாகவே இருக்கும். அதில் சீரியலில் யாராக அழுது கொண்டிருப்பார்கள். அதை பார்த்து பார்க்கிறவர்களும் அழுகிறவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் மேடையிலே அழும்போது இவர்களை பார்க்கிற மக்களும் அழுகிறவர்களாக இருக்கார்கள். இது தமிழகத்திலே அறிமுகப்படுத்தியவர் யார் என்றால் D G S Dhinakaran. D G S Dhinakaran எப்பொழுதும் அழுகிற மாடுலேஷன்லே பேசி பேசிதான் அநேக மக்கள் அவர் மேல் பிரியமுள்ளவர்களாக மாறினார்கள்.
இந்த நூற்றாண்டிலும் டாக்டர் D G S Dinakaran அவர்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட தேவதாசர். இறைவனின் அன்பையும் மனதுருக்கத்தையும் அணிகலனாய் அணிந்தவராய் வாழ்ந்தவர்.
ஆனால் மக்களுக்கு தெரியாது இதெல்லாம் ஒரு நடிப்பு என்று சொல்லி, பணம் பெறுவதற்கான யுக்தி என்று சொல்லி. இப்போ சினிமாவில் அழுகை சென்டிமெண்ட் சீன் வைக்கிறார்கள், சீரியலில் சென்டிமெண்ட் சீன் வைக்கிறார்கள், அதை பார்த்த மக்கள் அழுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? பணம் சம்பாதிப்பதுதான். சினிமா எடுக்கிறவர்கள் எதற்காக சினிமா எடுக்கிறார்கள்? சீரியல் எடுக்கிறவர்கள் எதற்காக சீரியல் எடுக்கிறார்கள்? அது நல்ல டிஆர்பி போக வேண்டும், அதன் மூலமாக நல்ல வருவாய் கிடைக்க வேண்டும் என்கிறதற்காகத்தான். அதை போலத்தான் கிறிஸ்தவத்திலும் இந்த போதகர்கள் அழுகிறார்கள், மேடையில் நின்று அழுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம், ஒரே காரணம், தங்களை மக்கள் அபிமானமாக நினைத்து தங்களிடத்திலே காணிக்கைகளை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இவர்கள் மேடையில் அழுவது உண்மையான அழுகை அல்ல, அது போலியான அழுகை என்கிறதை என்னால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும். உதாரணத்துக்கு இந்த ஜாய்சன் என்கிற நபரை பாருங்கள். இவர் போ அழுது கொண்டே பேசுவார்.
காற்று போன போக்கிலே போனாலும் வார்த்தை நிறைவேறும் சகோதரி.
உண்மையிலேயே ஒரு மனிதர் அழுது கொண்டே இருக்கிறார், உள்ளத்திலிருந்து அழுது கொண்டே இருக்கிறார் சொல்ல திடீரென்று அழுகையெல்லாம் நிப்பாட்ட முடியாது. திடீரென்று அழுகையை நிப்பாட்ட முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக தான் நான் அழுகை நிப்பாட்ட முடியும். ஆனால் இந்த ஜாய்சனை பாருங்கள், பயங்கரமாக அழுகிறவரை போல நடிக்கிறார், அழுது அழுது பேசுகிறார். ஆனால் திடீரென்று ஒரு ஹாப்பி மூடுக்கு மாறி விடுகிறார். பாருங்கள், அந்த பேச்சை பாருங்கள், இந்த டிரான்சிஷனை பாருங்கள்.
இருக்கிறது போல இருக்கிறது. என் வாழ்க்கையில ஏன் ஆண்டவரை இப்படி காற்றடிக்குது? கொடுங்காற்றல்லவா, கடுங்காற்றல்லவா, இதில் அல்லவா நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று பெருமூச்சு விட்டு அழுகிற சகோதரி, பெருமூச்சு விட்டு அழுகிற சகோதரா, நீ சொல்ல போகிற எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும், நடந்தது, நடக்கும், நடந்தது.
இப்போ இவ்வளவு ஹாப்பி மோடுக்கு மாறி விட்டாரா, திடீரென்று மறுபடியும் அழுகை மோடுக்கு போய்விடுவார்.
ஆகவே நடக்கும், நடந்தது, நடக்கும், நடந்தது. ஓ துருத்தி, நான் அழுறது அவருக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா அவருக்கு வலிக்கும், அவருக்கு வலிக்கும்.
அழுகை அவருக்கு பிடிக்காது என்று சொல்லுகிறதை கூட அழுது கொண்டே சொல்லுகிறார்.
அப்போ இது ஒரு நடிப்பு. இவர்கள் அந்த சூழமைப்புக்கு ஏற்ப என்ன காரியத்தை சொல்லுகிறார்களோ அதற்கு ஏற்ப உடல் மொழியை அழுகைக்குரியதாக மாற்றுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது மக்களை ஏமாற்றுகின்ற செயல். ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? மக்கள் காண வேண்டும் என்பதற்காக முகவாடலாக இராது. உபவாசம் பண்ணும்போது முகவாடலாக இருப்பார்கள். அதாவது நான் உபவாசம் பண்ணுகிறேன் சோகமாக இருப்பார்கள். அதே போல இராதடா, பப்ளிக்ல அந்த மாதிரி இருக்காது. நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு, உன்னுடைய முகத்தை மற்றவர்களுக்கு முகமலர்ச்சியாக காண்பி என்கிறதான் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் இவர்கள் பப்ளிக்கில் நின்று நாங்கள் முகவாடலாக இருக்கிறோம், நாங்கள் உங்களுடைய சோகத்தை எல்லாம் நாங்கள் சுமக்கிறோம், உங்கள் உங்களுக்காக நாங்கள் அழுகிறோம் என்கிறதை போல எப்பொழுதும் அழுது கண்ணீர் வடிக்கிறவர்களைப் போல மேடையிலே பாவலா பண்ணுவார்கள். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து வேதம் சொல்வதை படியுங்கள். வேதம் முகமலர்ச்சியாக இருக்க சொல்லுகிறது. உங்கள் கவலைகளை கடவுளிடத்தில் நீங்கள் ஒப்படைப்பீர்கள் என்று சொன்னால் அந்த ரங்கத்திலே பார்க்கிற உங்கள் பிதா வெளியரங்கமாக பதில் தருவார். ஆனால் இவர்கள் மேடையிலே நடிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய கூடுகைக்கு செல்லுகிறவர்கள் இயல்பாக ஒரு லேசான பிரச்சனையோடு இருக்கிறவர்கள் கூட இவர்கள் பேசுகிற பேச்சை கேட்டு, சகோதரி கவலைப்படாத சகோதரி, இப்படி பேசுகிறதை கேட்டு கவலை கவலை இல்லாமல் இருக்கிறவர்கள் கூட அந்த இடத்துல இருந்தால் கவலை வரும் என்கிற அடிப்படையிலே இவர்கள் நடத்துவார்கள். தயவு செய்து இயல்பாக இருங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறதா, கவலை வருகிறதா, தேவனிடத்திலே தெரியப்படுத்துங்கள், அவ்வளவுதான். இவர்கள் போலியான காரியங்களை செய்வார்கள், உங்களை மேலும் அழ வைப்பார்கள். மட்டுமல்ல, சாதாரண இயல்பாக நடக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் பூதாகரமாக்குவார்கள். இவர் சொல்லுகிறதை பாருங்கள்.
ஒரு நேரம் பார்த்தா ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறது போல இருக்கு, இன்னொரு நேரம் பார்த்தா பள்ளத்தாக்குல இருக்கிறது போல இருக்கிறது. என் வாழ்க்கையில ஏன் ஆண்டவரை இப்படி காற்றடிக்குது?
ஒரு நேரத்திலே பார்த்தால் உயர்வு வருகிறது, இன்னொரு நேரத்திலே பார்த்தால் தாழ்வு வருகிறது. இது இயல்பு. இந்த பூமியில வாழும்போது நம் நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்தால் தாழ்வு வரலாம். ஏன் எப்பொழுது பார்த்தால் கூட தாழ்வு வரலாம், பாடுகள் வரலாம். ஆனால் நம்மோடு கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்கிற தைரியம் வேண்டும். உயர்வோ தாழ்வோ எதுவானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது, அவ்வளவுதான். இதற்காக போய் இந்த நாடகம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அழுவாச்சி போதவர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த நபர் ஸ்டீவன், கார் ஸ்டீவன் எல்லாம் நன்றாக அழுது நாடகம் போடுவார். அன்புக்குரியவர்களே, இந்த நாடக நடிகர்கள் ஏன் அழுகிறார்கள்? உங்களை அவர்கள் பால் இழுப்பதற்காக. நான் இவர்கள் எங்களுக்காக அழுகிறார்கள் என்கின்ற ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணுவதற்காக அழுகிறார்கள். உண்மையிலே அவர்கள் நடிக்கிறார்கள். அதை நான் நிரூபித்து விட்டேன்.
ஐயா போதும் ஐயா, இறங்குங்க ஐயா. உம்முடைய கண்ணீரை உம்முடைய பாதத்திலே சிந்துகிறோம்ப்பா, உம்முடைய பாதத்திலே சிந்துகிறோம் ஆண்டவா, உம்முடைய பாதத்திலே சிந்துகிறோம் ஆண்டவரே, உம்முடைய கண்ணீரை உம்முடைய பாதத்திலே சிந்துகிறோம்.